புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சரியான வழிகாட்டியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வழியே தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் வச்சிருக்கிற வழி சரிதான் அப்படின்னு ரைட்டு போடுற வீடியோவாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு வண்டி பார்க்க போகிறோம்னா அந்த வண்டியுடைய பேசிக் வந்து கண்டிப்பாக தெரியணும். அந்த பேசிக் தெரிஞ்சால் தான் அந்த வண்டியை நம்ம வாங்கணும். அப்போ தான் நம்ம வந்து வெற்றிகரமான மனிதராக மாறிடலாம். ஏன்னா இது சின்ன ஒரு பணம் கிடையாது, பெரிய பணத்தை நம்ம கஷ்டப்பாடுபட்டு அந்த பணத்தை கட்டி எடுப்போம். அது நம்மளுடைய தொழிலுக்கு ஏற்ற வரி இல்லை அப்படின்னா அங்கனக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடும். அதனால முதல்ல வந்து நம்ம என்ன யூஸுக்கு வந்து இந்த வண்டியை வந்து எடுக்கிறோம், அப்போ நம்ம ஏற்றக்கூடிய லோடுடைய அமைப்பு என்ன, அந்த அமைப்புக்கு ஏற்ற தொட்டி மற்றும் வண்டி. இப்போ நம்ம ஒரு இரநூறு கிலோமீட்டர் வரைய போயிட்டு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே வந்துடுவோம், ஒரு ஒன்றரை டன்னு அதிகபட்சம், அல்லது எப்பயாவது ஒரு முறை ரெண்டு டன்னு ஏற்றுவோம் அப்படின்னா நீங்கள் tata ace கோல்டு வந்து எடுக்கலாம். சரிங்களா? அது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு. இல்லை நான் நானூறு கிலோமீட்டர் போகணும், போயிட்டு நானூறு கிலோமீட்டர் திரும்பி வரணும், எனக்கு கொஞ்சம் ஹை ஸ்பீடு வண்டி வேணும், அப்படி இருந்தால் எனக்கு வந்து சரியாக இருக்கும், நான் வந்து ரெண்டரை டன்னுக்கு மேலே ஏற்றுவேன் அப்படின்னா we thirty எடுக்கலாம். இதில் என்னென்னா we thirty வந்து ஒரு சொகுசான காரு, ஹை ஸ்பீடு வண்டி. அது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோஸ்தை டார்கெட் பண்ணி ஏவக்கூடிய ஒரு அதிநவீன ராக்கெட் அப்படின்னே சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த தோஸ்தை வந்து மார்க்கெட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு ஒரு வெறித்தனமான செயலில் உண்டாக்குனது தான் அந்த we thirty we ten. இந்த we ten ஆரம்பத்தில் மாசாக பேசிக்கிருந்தாங்க. ஆனால் இப்போ ஃபுல்லாக we தேர்ட்டியை தான் ரொம்ப மாசாக பேசுகிறாங்க. ஏன்னா அனுபவிச்சோன்னே அனுபவபூர்வமாக வண்டி நல்லா இருக்குது அப்படின்னு இன்னொரு வண்டிக்காரர்கிட்ட சொன்னோன்னே தான் அந்த வண்டி வந்து எடுக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Madurai மார்க்கெட்டில் we thirty ஓரளவுக்கு நெருக்கி நல்லா விற்கிது. சரிங்களா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்றக்கூடிய வெயிட் ஒரு ஒன்றரை டன்னு, ஒரு இரநூறு கிலோமீட்டர் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு tata ace கோல்டு வந்து எடுக்கலாம். அதில் பெட்ரோல் எடுக்கிறதா டீசல் எடுக்கிறதா நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஏதோ யூடியூப்புக்காக ஓட்டி விடாதீங்கண்ணே அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில பேர் நினைக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் நான் ஓட்டி விடலை. நான் ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி நல்லா இருக்கிற ஒரு மனுஷன். அதனால் நம்ம வந்து பிறருக்கு எதை செய்கிறோமோ அது எனக்கே செய்தது. ஏன்னா நானும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு கஷ்டம் வந்தால் என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் கஷ்டம் வரும். அது மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த மாதிரி உங்களை சார்ந்தவங்களுக்கு பூரா கஷ்டம் வரும். அப்படின்றனால முடிந்த வரை நன்மையை செய்யணும், இல்லாட்டி ஒன்றுமே செய்யாமல் விட்டுறணும். அதுதான் நம்மளுடைய கேரக்டர். அதனால் நீங்கள் வந்து பெட்ரோல் வண்டியை ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் மாறி வரும் உலகத்தில் முழுக்க முழுக்க வந்து சிஎன்ஜி கேஸ் அல்லது எலக்ட்ரானிக் வண்டி இதை தான் கொண்டு வரணும் அப்படின்னு முன்னாடி இருந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அந்த ஒப்பந்தம் இப்படி தான்.
கொஞ்ச நாள் முந்தி அணுகுண்டு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருக்கு.
அதன்படி இரும்பு கோட்டையிலிருந்து மாதம் தோறும் கொஞ்சம் தோட்டாக்களும் வெடிகுண்டுகளும் தருவோம். எங்களை கேட்காமல் அதை நீங்கள் வெடிக்க கூடாது.
வேற ஏதாவது டவுட் இருக்கா?
குஷு போட்டுக்கலாமா? அந்த சத்தத்துக்கு பர்மிஷன் உண்டா? ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கழங்கு பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறத நிப்பாட்டு.
அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இவனுங்க தான் வெப்பமயமாகுது அப்படின்னு மோஸ்ட்டுவா ஒரு வீடியோவை கொடுத்துட்டு நாங்கள் சுற்றுப்புறத்தை கெடுக்க போகிறோம், வாழ வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜி செவன் நாடுன்னு சொல்லிட்டு போய் கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி கர்மாயத்தை பண்ணி விட்டானுங்க. இருந்தாலும் அந்த விஷயத்தில் இன்னொரு நல்ல ஒரு ட்ரிக்கை தெரிஞ்சுங்க, அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாத நாடு இந்த மூணு நாடு தான். சரி, இங்கே வாங்க. இந்த மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோலுக்காக வந்து மாற்றுறாங்க. இப்போ நம்ம யதார்த்தமாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேசிக்கலாம். இன்றைக்கி ஒரே நாள் இரவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கேஸ் கிடைக்கும். எல்லா பல்க்கும் வந்து சிஎன்ஜி பெட்ரோல் ஆக்கியாச்சு, சிஎன்ஜி ஆக்கியாச்சு, நீங்கள் வந்து கேஸை வந்து போட்டுக்கலாம் அப்படின்னா அந்த சிஎன்ஜி கேஸ் விலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அளவில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து ஓடும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிஎன்ஜி வண்டி வந்துருச்சு, சிஎன்ஜி கேஸ் வந்துருச்சு அப்படின்னா இப்போ தயாரித்து நடப்பில் இருக்கிற வண்டியை யார் வாங்குவா? அதனால தான் ஒவ்வொரு கட்டமாக வந்து இந்த காய்களை நகட்டுறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு இப்போ பெருநகரங்களில் வந்து சிஎன்ஜி கேஸ் அங்கங்கே வந்து லேசாக திறந்துருக்குறாங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு வண்டி மூவ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பல்க்கும் வந்து சிஎன்ஜி கேஸ் இருக்க போகுது. ஏன்னா அந்த கேஸ் வந்து எளிமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்தியா வந்து அதிகரிச்சிருச்சு. சரிங்களா? அதனால தான் நான் வந்து முடிஞ்ச வரை வந்து பெட்ரோல் வண்டி வந்து சிஎன்ஜி கேஸ், அதாவது கேஸுக்கு அப்டேட் ஆகக்கூடிய ஒரு வண்டி தான் வந்து பெட்ரோல் வண்டி. இந்த டீசல் வண்டிக்கும் பெட்ரோல் வண்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, டீசல் வந்து கம்பரசிங்லேயே வந்து வெடித்து அந்த பிஸ்டனை வந்து கீழே தள்ளும். அது சைக்கிளில் பெடல் போடுற மாதிரியான ஒரு அனுபவத்தை உண்டாக்கி அந்த வண்டி வந்து ஓடும். அதே போல் இங்கே பெட்ரோல் வண்டியில் பார்த்தீங்கன்னா தீ பொருத்தி வச்சாதான் அந்த பெட்ரோல் வண்டி வந்து வெடிக்கும். அப்போ தான் அந்த கீழே பிஸ்டன் இறங்கும். அப்படி ஒரு சுழற்சிக்குள்ளே இருக்கும். இந்த ரெண்டு டெக்னாலஜி வந்து வேறுபட்டதுனால இன்றைக்கி நீங்கள் ஒரு டூ வீலர் வச்சுருந்தீங்கன்னா அந்த டூ வீலர்லேயே பாருங்கள், சைடில் பிளக்குன்னு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் செக் பண்ண போன பார்த்துருப்பீங்க தீ வர்றதை. அதுதான் இந்த பெட்ரோல் வண்டிக்கும் டீசல் வண்டிக்கும் உள்ளது. பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் பெட்ரோலாக போட்டாலும் பெட்ரோலாகவே இன்ஜினுக்குள்ளே போகாது, கேஸாக மாறி தான் உள்ளே போகும். சரிங்களா? அதனால் பெட்ரோல் வண்டி ஃபுல்லாமே கேஸில் வந்து இணைக்கலாம். அதனால தான் பெட்ரோல் வண்டி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம இங்கே வந்துடுவோம். பேசிக்கை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்றக்கூடிய லோடு, போகக்கூடிய தூரம், அதை பார்த்து தான் நம்ம வந்து வண்டியை வந்து செலெக்ஷன் பண்ணணும். நீங்கள் அதிக லோ தூரம் போகக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்தீங்கன்னா tata ace எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டன்னு ஏற்றணுன்னா உடனே நீங்கள் வந்து வண்டியை மாற்றுறதுன்றது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய செலவு இனத்தை வந்து அதிகரிச்சிடும். அதனால் உங்கள் லோடு என்ன இதுன்னு தெரிஞ்சுக்கங்க. மூணாவது நம்ம வந்து ரொம்ப நிதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டிக்கு வந்துட்டு எந்த ஊர்லேயும் மெக்கானிக்கர் கிடைக்கணும்.
ரெண்டாவது, அந்த வண்டிக்கு வந்துட்டு எந்த ஊர்லேயும் ஃபேர்ஸ் கிடைக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஊர்லேயும் பழைய ஃபேர்ஸாவது கிடைக்கணும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் நம்ம வந்து அந்த வண்டியை வந்து ஒரு சின்ன பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா உடனே சிம்பிளாக வேலை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த வண்டியை லோடோட வந்து நகட்டிடலாம். இல்லை அப்படின்னா ஏற்றி இருக்கிற லோடை கீழே இறக்கி இன்னொரு வண்டியில் மாற்றி அது கெட்டு போகக்கூடிய லோடாக, அதாவது இப்போ வெஜிடபிள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் கெட்டு போயிடும். அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப சட்ட சிக்கலில் மாட்டிக்கிருவீங்க. அதனால நடப்பில் எந்த வண்டி அதிகமாக இருக்கோ அந்த வண்டியை விரும்புங்க. அந்த மாதிரி வண்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tata ace gold அல்லது பெட்ரோல், டீசல் அல்லது பெட்ரோல் வந்து உங்களுக்கு நடப்பில் இருக்கிற வண்டி தான். சரி, ஒருவேளை பெட்ரோலில் எதுவும் இன்ஜினில் மாற்றிருக்காங்களா அப்படின்னா இன்ஜினில் மட்டும்தான், அதுவும் பாதி இன்ஜின் தான் வந்து மாற்றிருக்காங்களே தவிர மற்ற எல்லாமே சேம் அண்ட் சேம் தான். டீசல் வண்டிக்கும் பெட்ரோல் வண்டிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. சரிங்களா? அந்த இன்ஜினில் உள்ள தலைப்பாகத்தை தான் மாற்றிருக்கிறாங்களே தவிர இன்ஜினுடைய அடிப்பாகம் கூட ஒரிஜினல் டாடா ஏஸுக்குரிய அந்த வடிவமைப்பு தான் உள்ளே இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து பெட்ரோல் வண்டி எடுக்கலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தொட்டி போடுறதை பற்றி நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க. தொட்டி போடுறதுல பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தொட்டிக்கு மேலே நம்ம தொட்டி போடுறது நல்லதா, அல்லது நம்ம வந்துட்டு ப்ளைவுட் தொட்டி கம்ப்ளீட்டாக போடுறதா நல்லதா? அந்த ப்ளைவுட் தொட்டி போட்டிங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் அடிபடுது. நல்லா ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது தொட்டிக்கு மேலே தொட்டி போடுறது, அதாவது ஒரிஜினல் தொட்டிக்கு மேலே ஒரிஜினல் தொட்டி பார்த்திங்கன்னா தகரத்தால் உண்டான அருமையான ஒரிஜினல் தகரத்தால் உண்டான ஒரு அருமையான தொட்டி. அந்த தொட்டிக்கு மேலே ஆங்கிள் போட்டு பற்ற வச்சு வேலை பார்த்தோம் அப்படின்னா அதோடைய அழகே அழகு. ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸில் வந்து உங்களுக்கு பிரச்சனையாகும். அதாவது ஒரு இரண்டு வருட காலங்களுக்கு அப்புறம் நீங்கள் தொட்டிக்கு ஒரு அமௌண்ட் செலவழித்து, அதுக்கப்புறம் பெயிண்டிங் செலவழித்து, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் செலவழித்து, அதுக்கப்புறம் டயர் எடுத்து போட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா அல்லது ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் தான் வண்டியவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளி விட்டுரும். அன்னைக்கு ஃபைனான்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்காது. ஆல்ரெடி உங்களுக்கு ஃபைனான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அப்போ தான் வந்து சிக்கிக்கிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த வண்டியை வந்துட்டு ஃபைனான்ஸ்குள்ளேயே தள்ளி விட்டுருவாங்க. இந்த மாதிரியான இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா நம்ம வந்துட்டு அவங்க சொன்ன எழுநூற்றி பத்து கிலோ ஏற்ற மாட்டோம், ஒன்றரை டன்னு ஆயிரத்தி ஐநூறு கிலோ அல்லது ரெண்டாயிரம் கிலோ வந்து ஏற்றுவோம் இல்லையா? அதனால் அதுக்கேற்றது போல் தொட்டியை வந்து அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் சில பாடி பில்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, லைட் வெயிட்டாக போடுவோமே அப்படின்வாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, முந்நூறு கிலோ முந்நூற்றம்பது கிலோ வரையும் வந்து தொட்டி போடலாம், கனமான தொட்டியை போடலாம். ஏன் அப்படின்னா இந்த வண்டியில் பேக்கில் எந்த ஒரு இன்ஜின் பார்ட்ஸு பெரிய வெயிட்டான விஷயம் கிடையாது, ஃப்ரண்டில் தான் வெயிட் அதிகம். அதனால் பேக்கில் வந்து கிரிப்னஸ் இருந்துச்சு அப்படின்னா வண்டி வந்து பக்காவாக இருக்கும். பிரேக்கு மற்றும் வண்டி ட்ராவலிங்கு எல்லாமே இருக்கும். நீங்கள் அதனால் வந்து டீசல்லாம் வந்து குறையும் அப்படின்றது வந்து ஒரு பொய்யான வார்த்தை. அதாவது மெக்கானிக்கர் தன்னை பெரிய ஆளாக்கிக்கிறணும், அவர் மெக்கானிக்கரில் ஏதாவது ஒரு சரியான செட்டிங்ஸ் இல்லாதனால கூட அவர் என்ன சொல்லுவார், நீங்கள் வெயிட் தொட்டி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு பேச முடிப்பார். ஏன்னா அவர் சப்பினத்தை மறைக்கிறதுக்கு அடுத்தவனை வந்து கையை காட்டுறது இது வந்து தொழிலாளிகளின் இயற்கை குணாதிசயங்கள் தானே தவிர நீங்கள் இதை பண்ணி பயப்படலாம். இப்போ கம்ஃபர்ட்ஃபுல்லாக வெயிட் இருந்துச்சு அப்படின்னா நல்லா அமுக்கி தரையில் ஓடிச்சு அந்த வண்டி அப்படின்னா உங்களுக்கு பிரேக் அப்படி தொட்டால் நிற்கும். அதே மாதிரி வெறும் வீலாக சுற்றாமல் நல்லா எம்டியில் வரும்போது, ரோடோடு அமைக்கி வரும்போது உங்களுக்கு வந்து டயர் தேய்மானம் குறையும். இதுதான் விஞ்ஞானம். ஏன் அப்படின்னா இன்றைக்கும் அம்பாசெட்டர் அப்படின்ற ஒரு காரை வந்து உயர்த்தி பேசிக்கிருக்கோம். காரணம் என்னென்னா அந்த கார் சரியான வெயிட்டு கார், அடித்த இடத்துல பிரேக் நிற்கும், ரொம்ப சேஃப்டி, பிக்கப்பும் சடனாக ஏறும். இப்போ டக்குன்னு வந்து சுண்டுறோம் அப்படின்னா வீல் வந்து வேகமாக சுற்றுது. தொட்டி வெயிட்டாக இல்லைன்னு வைங்களேன், வெறும் வீல் தான் சுற்றும் உங்களுக்கு. தொட்டி வெயிட்டாக இருந்தால் தான் வண்டி நகலும். வெறும் வீல் சுற்றும் போது தேய்மானம் அதிகமாக இருக்கும். வண்டி நகரும் போது உங்களுக்கு வந்து தேய்மானம் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தைரியமாக வெயிட்டான தொட்டி ஃபுல் தொட்டி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை நான் மேலே தொட்டிக்கு மேலே தான் தொட்டி போடுவேன் அப்படின்னா நீங்கள் ஓர் இரு ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபா வந்து செலவழிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவழிச்சா தான் என் வண்டியை வந்து நகட்ட முடியும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அது உங்களை வந்து ஒரு தோல்விக்கு வழிகாட்டிடும். கவனமாக பார்த்து ஒவ்வொரு வேலையும் செய்யணும். ஏன்னா நம்ம இந்த வண்டி எடுக்கிறவங்க பூரா யாராக இருப்பாங்க அப்படின்னா ராயல் ஃபேமிலி யாரும் இந்த வண்டியை வந்து எடுக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்த வண்டியை வாங்கி ஒரு மரியாதையோட ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு கஷ்டப்படுறவங்க தான் எடுப்பாங்க. இதில் நிறையா டிரைவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தனுக்கு நைட்டும் பகலும் உழைச்ச நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, என் கூட பேசுகிறாங்க. ஆனால் இவங்க சொந்தமானும் போது அவங்க சொந்த காசை போடும்போது ரொம்ப பயப்படுறாங்க. அதாவது இவங்க உயிரை வந்து துச்சமாக நினச்சி ஒரு வண்டியில் டிரைவராக ஓடுறாங்க. ஆனால் இப்போ இவங்க காசை பெருசாக நினச்சிட்டு வண்டி எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. பயந்து பயந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த டிரைவர்கள் பூராமே வருஷம் ஃபுல்லாக ஒரு ஓனருக்கு வந்து அடிமையாகவே இருந்து செத்து போயிடுறாங்க. இப்போ கல்யாணம் முடிச்ச வேண்டிய கேளுங்க, கல்யாணம் முடிக்கிறது தப்பு தம்பி, அது கெட்ட பழக்கம், அது ரொம்ப கஷ்டம், நாங்களாம் ஏண்டா முடிச்சோம் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டியை விட்டுட்டு ஓட சொல்லுங்கள், ஓடவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒரு நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா வண்டி சொந்தமாக வாங்கி ஓட்டுறது மிகவும் நல்லது. ஆனால் அதில் துன்பம் இன்பம் எல்லாமே இருக்கும். அது வந்து உங்களுடைய அணுகுமுறையில் தான் இருக்கே தவிர வண்டியோட அணுகுமுறையில் இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுகிறீங்க, எப்படி பழகுறீங்க, அவங்கள அவங்க கொடுக்குற பொருளை வந்து எப்படி பொறுப்புடன் இறக்கி விடுறீங்க, ஏற்றி விடுறீங்க, அந்த இடத்துல எப்படி யூஸாக நடந்துக்கிறீங்க அப்படின்றத பார்த்து தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த தொழில் வந்து லைனிங் ஆகும். ஆரம்பத்தில் நீங்கள் தேடணும். நீங்கள் நடந்துக்கிற விஷயத்தில் அவங்க உங்களை தேடுறதா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கிறீங்க.